ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலைநீ செடி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா வந்துருச்சுங்க. பாருங்கள், ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சிருக்கு. இந்த பெங்கல் புயல் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து போயிடுச்சு. பட் வந்து அந்த தலை செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட்டி செடியாக இருக்குது, நாட்டு செடிங்க. அதனால் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு காய். ப்ளஸ் செடியும் வந்து ஓரளவுக்கு தான் சாஞ்சிருக்கு, ரொம்பலாம் சாயலை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டார் நிலம்னு சொன்னோம் இல்லைங்களா, அதாவது நமக்கு பின்னாடி போட்டது தாங்க இது. பட் நாம் அந்த சைடு போட்டிருக்கோம், அந்த வரப்புக்கு அந்த சைடு போட்டிருக்கோம். அந்த சைடு போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக வரல. ஏன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப பிஞ்சும் காணோம், ஒன்றுமே காணோங்க. நம்ம முதல் போட்டது 1500 ரூபா சொன்னோம் இல்லைங்களா, அந்த 1500 ரூபா வருதா என்னென்னு டவுட்டு தாங்க. அந்த லெவல் இருக்குது. இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது பக்கத்து வீட்டார் தான் நாம் போட்ட அடுத்த நாள் ஒரு வாரம் கழித்து தான் போட்டாங்க. இப்போ பாருங்கள், காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சிருச்சு பாருங்கள், செம்மையாக வச்சுருக்கு பாருங்கள். இது ஊறாமட்டாருது, இருந்தாலும் நம்ம வீடியோக்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தலனி செடின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இது வந்து என்ன பேர் சொல்லுவாங்கன்னு தெரியலையே, காராமணி செடின்னு சொல்லுவாங்க. பட் காராமணி பாருங்கள், இது வந்து காயாக இருக்குது, காமிக்கிறேன். இது வந்து பச்சை காய்ங்க, தெரியுதுங்களா நல்லா? பச்சை காய் இதுங்க. நல்லா கொட்டை பாருங்கள், நாட்டு கொட்டைங்க, சூப்பராக இருக்குது. செடியுமே நல்லா இருக்குங்க பாருங்கள், நாட்டு கொட்டை பாருங்கள். இது வந்து காய வச்சு நம்ம விற்கும்போது ரேட்டு வந்து அதிகமாகும். பட் இது வந்துலாம் இது காஞ்சிருச்சு ஏற்கனவே. ஆனால் பட் இது வந்து மழையில் வந்து ஊறிடுச்சுன்னா காய் வந்து வேஸ்ட் ஆயிருங்க. இப்போ வந்து மழை டைம்லேயே வந்துட்டு இருக்குது காய் ரொம்ப சீக்கிரமாக வந்துச்சுங்க, அறுவடை பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட இது தை மாதம் தாங்க வரணும் பொங்கலுக்கு. பட் ஆனால் அந்த செடி வந்து நாட்டு செடின்றதுனால சூப்பராக சீக்கிரமாகவே வந்துச்சு பாருங்கள். அந்த லாஸ்ட் வரைக்குமே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக காய் தாங்க, அது ஃபுல்லாகவே காய் தாங்க. பாருங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே காய் தாங்க. நம்ம இது அந்த லாஸ்ட் வரைக்கும் போட்டிருக்காங்க, அந்த லாஸ்ட் வரைக்குமே இது நல்லா விளைஞ்சிச்சு. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு பூவுமா இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு பூவுமா இருக்குது. பட் நம்ம வாங்கிட்டு வந்து எரிச்சு இல்லைங்களா, அது வந்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப வருத்தமாக தாங்க இருக்குது. ஏன்னா இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் நானாக போட்டேன்.
அதாவது கொஞ்சம் உழைச்சாவது அமௌண்ட்டு சேர்த்தணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு உழைக்கலாம். வருஷம் வருஷம் மோஸ்ட்லி நான் தான் அறுக்குவேன் எங்கள் செடியில் போட்டாங்கன்னா வீட்டில். இந்த டைம் நம்ம போட்டால் நமக்கே நம்ம வந்து இன்கம்மாக இருக்கும், நம்மளுடைய கை செலவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த டைம் ஒவ்வொன்றும் நான் கொட்டை வாங்கிட்டு வந்து இறச்சேன். தழனி கொட்டை காராமணி. பட் நம்மது வந்து இப்போ தான் மருந்து அடித்து விட்டுருக்குங்க. பூச்சி மருந்து இந்த மாதிரி மருந்தெல்லாம் அடித்து விட்டுருக்கேன். காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு முன்னாடி ஒரு 1 வீக் முன்னாடி போட்டேங்க பாருங்கள். நம்ம செடியை பாருங்கள் எப்படி இருக்குது. சுத்தமாக செடியுமா கொடியுமாவே இருக்கே. எப்படி நம்ம இதில் 1500 ரூபா வருதா என்ன டவுட்டு தாங்க. ஆள் வச்சு செஞ்சாலையும் கிடைக்குதா என்னன்னு தெரில. பட் ஓனாக நாம் தான் கஷ்டப்பட்டு அறுக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே ஒன்றுமே காணோம் பாருங்கள். பிஞ்சும் காணோம், பூவும் காணோம். அது அங்கே பாருங்கள், சின்ன செடியில் எவ்வளோ காய் இருந்துச்சு, இப்போ இந்த செடியில் எவ்வளோ காய் இருக்குன்றதை பாருங்கள். ஒன்றுமே இல்லை பாருங்க. பார்த்தீங்களா, செடி ஃபுல்லாகவே வெறுமையாக இருக்குது. இப்போ தான் 500க்கு மருந்து வாங்கிட்டு வந்து அடித்தேன். அவங்களுக்கு மருந்து அடித்தவங்களுக்கு ஒரு 500 கொடுத்தேன். பட் இருந்தாலும் ஒன்றுமே தெரிலிங்க, முடிஞ்சிச்சு. கொட்டையும் காணோம், ஒரு செடியும் காணோம், ஒன்றுமே இல்லைங்க, வெறுமையாக இருக்குது செடி. இந்த பெங்கல் புயல் காரணமாக எல்லாமே நாசமாயிடுச்சுன்னே சொல்லலாம். நம்மளுடைய நிலைமை மட்டும் இல்லைங்க, பல பேருடைய விவசாயிகளின் நிலைமையும் இப்படி தான் இருக்குது. இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கட்டும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.